உயர்நீதிமன்றம் இந்த தீபத்தூணில், திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அப்படி இருந்தும் இன்னைக்கு வந்து திமுக வந்து அனைத்து கட்சிகளை கூட்டி நாங்கள் ஏற்ற முடியாத மாதிரி பேசிக்கிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
திமுக அரசு அறநிலைத்துறையை வச்சு கும்பாபிஷேகம் நடத்துனாங்க. கும்பாபிஷேகம் நடத்துகிறப்ப வந்துட்டு நம்ம பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வந்து மூர்த்தி வந்து நம்ம இந்த இடத்துல வந்துட்டு கும்பாபிஷேகத்தை நடத்தி அவர் வீட்டு கும்பாபிஷேகம் மாதிரி நடத்திட்டு போயிட்டார். அதே மாதிரி வந்து இந்த கார்த்திகை தீபத்தூணில் வந்து தீபம் ஏற்றணுன்ட்டு அவர் வீட்டு நிகழ்ச்சி மாதிரி வந்து இந்த நிகழ்ச்சியை முடிச்சு கொடுத்தா பொதுமக்களும் இந்துக்களும் நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. இதனால் வந்து அவரை வந்து வலியுறுத்திக்கிறோம். அறநிலைத்துறை சேகர் பாபு வந்து இந்த நிகழ்ச்சி கண்டிப்பான முறையில் நேரில் வந்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுத்து அவர் வந்து கண்டிப்பான முறையில் கலந்துக்கிற மாதிரி வலியுறுத்துறோம் இந்துக்கள் சார்பாக.
ஆனால் இந்த மதுரை தொகுதி எம்பி வந்து சு வெங்கடேசன் சொல்லியிருக்காரு, மதவெறி அரசியல் பண்ணுறாங்க, கார்த்திகை தீபத்தை வந்து கலவர தீபமாக மாற்ற முயற்சிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கருத்து பதிவு.
சில மாதங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா நம்ம நவாஸ்கனி என்ற ஒரு எம்பி வந்து அவர் வந்து பிரியாணி சாப்பிட்டனால தான் இங்கே வந்து கலவரம் உண்டாகிற மாதிரி நிலைமை தள்ளப்பட்டது. அவர் தான் முதல்ல முதல்ல வந்து கலவரத்துக்கு முக்கிய பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டார் அவர் தான். மித்தபடி யார் இந்துக்கள் அமைப்போ இந்து முன்னணியோ யாருமே வந்து கலவரத்துக்கு உண்டாக்க பார்க்கல. இதுக்கு முக்கிய காரணம் வந்து இங்கே இருக்க திமுக அரசும் இந்த இதர கம்யூனிஸ்ட்டு மற்றும் விடுதலை சிறுத்தைகள் இவங்க தான் இந்த போராட்டத்தை வந்து நேற்று வந்து தீர்ப்பு வர போகிறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தமிழ் அர்ச்சனை வேண்டும். உங்களுக்கு தான் சாமியே இல்லைன்னு சொல்கிறீங்க, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு தமிழ் அர்ச்சனை வேணும்? தமிழ் அர்ச்சனை பண்ணி என்ன பண்ண போகிறீங்க? உங்களுக்கு தேவை சாமி இல்லைன்னா வேலை வெளியே நின்று வேடிக்கை பாரு, வர்ற காசு எடுத்துட்டு சாட்டுக்கு வேடிக்கை தானே பார்க்குற, அது மாதிரி வெளியே நின்று வேடிக்கை போகணும். தமிழ் அர்ச்சனை வேணும் போராட்டம் பண்ணி தீர்ப்பு வர போகிறதுக்காண்டி அவங்க ஃப்ளாஷ் ஆகிறக்காண்டி தீர்ப்பு வர நேரத்தில் கரெக்டாக அந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணி அவங்க வந்து பப்ளிசிட்டியை தேடிக்கிறாங்க. இதனால் இந்த அரசு
அதாவது பிரச்சனை வரும்னு கோர்ட்டே நினைக்கும், நினைச்சு இது பண்ணிடும் அப்படின்ற மாதிரி.
அதாவது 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 இந்த காவல்துறை வந்து இங்கே வந்து பிரச்சனையாக இருக்குது, அதனால இந்த தீர்ப்பை வந்து அமுல்படுத்த முடியாது அந்த மாதிரி கொண்டு வர மாதிரி பிளான் பண்ணி இந்த அரசு திமுக அரசும் அதை இதர கட்சிகளும் அந்த இந்தியா கூட்டணி இருக்க எல்லாருமே இன்னைக்கு போய் கலெக்டரை பார்த்துருக்காங்க. ஏன் கலெக்டரை பார்க்குறீங்க? இது இந்துக்களோட நாடு தான், இந்துக்களோட நாடு தான். இங்கே வந்து karthigai deepam கண்டிப்பான முறையில் ஏற்றப்படும். நாளைக்கு பல்லாயிரக்கணக்கான கூடுவாங்க, கண்டிப்பான முறையில் மலைக்கு செல்வான்.